குடியாத்தத்தில் நடைபெற்ற குடியாத்தம் மற்றும் ஆம்பூர் சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு உட்பட்ட பயனாளிகளுக்கு அரசு துறைகளின் சார்பில் வீட்டுமனை பட்டா, கூட்டுறவு வங்கி கடனுதவி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உபகரணங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு தலைமை வகித்த ஆட்சியர் சுப்புலட்சுமி, பொதுமக்களுக்கு அவர்களது பகுதியிலேயே வழங்கும் விதமாக நலம் காக்கும் ஸ்டாலின் எனும் திட்டத்தை தமிழக அரசு வரும் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி ஒவ்வொரு சனிக்கிழமையும் பகுதி வாரியாக தொடங்கப்பட உள்ளது. இந்த முகாம்களில் பதினாறு வகையான மருத்துவ சேவைகள், குறிப்பாக இதயம், சிறுநீரகம் போன்ற சிறப்பு சிகிச்சைகளும், எக்ஸ்ரே, இசிஜி, இரத்த பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட உள்ளன. பதினோராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் நூற்றி நாற்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு இரண்டு கோடி மதிப்பில் நலத்திட்டங்கள் வழங்குவதை தொடங்கி வைக்கும் விதமாக குடியாத்தம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு ரூபாய் பத்தொன்பது புள்ளி ஒன்பது எட்டு கோடி மதிப்பில் ஆட்சியர் சுப்புலட்சுமி, எம்எல்ஏக்கள் அமுலு விஜயன் குடியாத்தம், விஸ்வநாதன் ஆம்பூர் ஆகியோர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் குடியாத்தம் ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி, தாசில்தார் பழனி, நகர்மன்ற உறுப்பினர் அரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.